வேதாகமத்தில் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் கோலியாத்தை வீழ்த்தின தாவீதின் கதையை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெலிஸ்தியனான கோலியாத் என்னும் ராட்சசன் தேசத்தாரிடம் சவால் விட்டு கொண்டிருந்தான். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது கோலியாத்தின் சப்தத்தையும் சவாலையும் கேட்டான். அவனால் பொறுத்து கொள்ள முடியாமல் நேரடியாக சவுல் ராஜாவிடம் சென்றான். சென்று இந்த சவாலுக்கு தான் தயாராக இருப்பதாக ராஜாவிடம் சொன்னான். இந்த சவாலுக்கு தான் தயாராக இருக்கிறேன், சவாலை சந்திக்க அனுமதி மட்டும் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டான். அரசர் கொடுத்த யுத்த கவசங்களை கலற்றி போட்டான். அவனால் அது சுமக்க முடியாமல் போனது. ஆற்றங்கரையில் 5 கூழாங்கற்களை எடுத்து அதை கையில் வைத்திருந்தான். சிறுவன் தானே என்று கோலியாத் தாவீதை கண்டு கொக்கரித்து சிரித்தான். நான் கர்த்தரின் நாமத்தோடு உன்னிடத்தில் வருகிறேன், இராணுவங்களின் தேவனாகிய கர்த்தரின் நாமம் என்பது அவருடைய நாமம் என்று சொல்லி தன் கையில் இருந்த கூழாங்கற்களில் ஒன்றை எடுத்து அவன் மேல் சுழட்டி அடித்தான். அது நேராக அவன் நெற்றியை பதம் பார்த்தது. அவன் அப்படியே சரிந்து விழுந்தான். இப்படியாக கோலியாத் தோற்று போனான். தாவீது வெற்றி பெற்றான்.